நாளைக்கான ப்ரோமோல நம்ம சேரன் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. என்ன காரணம், எதுக்காண்டி அவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்காரு சேரன்? இத்தனை நாள் அழுதுட்டு இருந்த சேரன் இப்ப ஏன் சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேரன் வந்து கார்த்திகா கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தார் இல்லையா? அது எல்லாமே கனவு தாங்க. கனவா இருக்கணும் அப்படிதான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். அதே போல இது கனவு தாங்க. நம்ம கார்த்தியை வந்து சேரன்ட்ட சொல்லியிருப்பாங்க, என் கழுத்தை தாலி கட்டுங்கன்ட்டு. அந்த சமயம் பார்த்தா நம்ம கார்த்தியோட அம்மா அப்பா எல்லாம் வந்து நம்ம கார்த்தியாவை கூட்டு போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்தியாவுக்கு விடிஞ்சா கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி தான் நடந்திருக்கும். ஆனா நம்ம கார்த்தியா வந்து மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னா, சேரன் மாமா தான் நம்ம கழுத்தை தாலி கட்டணும், இல்லைன்னா நம்ம செத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியா வந்து நினைக்கிறாங்க. நினைக்கிறது மட்டும் இல்லாம விஷத்தை குடிச்சிருந்தாங்க. குடிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க அம்மா அப்பாவும் இதை பாக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் நம்ம கார்த்தியாவை காப்பாத்தவும் செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்தியா ரொம்ப அழுதவி அம்மா அப்பாட்ட கேட்க போறாங்க, சேரன் மாமா கூட என்னை சேர்த்து வைங்க, அப்ப நான் சந்தோஷமா இருப்பேன், இந்த மாதிரி தவறான முடிவு எடுக்க மாட்டேமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. இதெல்லாம் கேட்ட கார்த்திகாவோட அம்மா அப்பா என்ன நினைக்க போறாங்கன்னா, ஒத்திக்க ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையை நம்ம இழந்துடக்கூடாது, அவ ஆசைப்பட்ட மாதிரி சேரன் கூட வாழ வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ண போறாங்க. நம்ம சேரன் ரொம்பவே சந்தோஷத்துல இதனாலதான் இருக்கிறாரு. இந்த மாதிரிதான் கதை நகர போகுது. நகர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.